ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களை எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் தனது இன்னொரு வீடான மிதுனத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குருவோடு இணைந்திருக்கிறார். 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். அப்போ பாருங்க, இந்த கன்னி ராசிக்கு 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன், 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குருவோடு இணைந்து மூன்று கிரகங்களாக அற்புதமாக 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை குரு பார்க்க போது 6ல் ஏற்கனவே ராகு அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அப்போது பழம் நழுவி பாலில் விழுந்த போதே 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதே சிறப்பு. இன்னும் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா 7ல் சனி பகவான் இருக்கார். ஆனால் வக்கிரமாக இருக்கார். அப்போது அவர் 6ஆம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ அவர் யோகமான பலனை இது நாள் வரைக்கும் கொஞ்சம் போகிற இடம்லாம் கொஞ்சம் டென்ஷன் படுத்துவார், சண்டை போட்டு, அதாவது விரோதம் வரும். 7ன்னா சமூகம், டோட்டல் சமூகமே நமக்கு எதிராக இருக்கும், விரோதமாக இருக்கும், போகிற இடம்லாம் டென்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட்டு தொழிலில் பிரச்சனை, இப்படி இருக்கக்கூடிய நிலைகள் வந்து இப்போ அது தலைகீழாக மாறும். அப்போது இந்த கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், உத்திரம் அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. அப்போது இந்த கன்னி ராசியில் பாருங்கள், மேக்சிமம் எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. சூப்பர், எல்லா கிரகமும் சாதகமாக இருக்குது. அப்போ என்னன்னா இதில் ஒரு 8 குடையவன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் செவ்வாய், அது ஒன்று தான் மைனஸ். மற்றபடி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அனைத்து கிரகங்களும் சூப்பராக இருக்கின்றன. சஞ்சாரம் அருமையாக சஞ்சாரம் பண்ணி நல்ல பலனை வழங்கப் போகிறது. ராசிநாதன் 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 10ஆம் இடத்தில் இருப்பது ராசிநாதனுடைய நிலை சூப்பர். அதுவே 50% ஓகே. அடுத்தது தொழில் ஸ்தானாதிபதி அவர் 10 கூடையவன். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி அங்கே இருக்கிறார். குருவோடு எந்த கிரகம் இருந்தாலும் அது சூப்பருங்க. அப்போ சுக்கிரன் இணைஞ்சிருக்கு, புதன் 10 குடையவன் இணைஞ்சிருக்கார் அப்படின்னா இன்னும் சூப்பர். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். 10ஆம் இடத்து அதிபதி குருவோடும் சுக்கிரனோடும் இணைந்திருப்பதால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. சும்மா ஏனத்தானாலாம் தொழில் பண்ண மாட்டீங்க, சூப்பராக பண்ணுவீங்க, அற்புதமாக இருக்கும். அதாவது தொழில், வர்த்தகம், உத்தியோகம், அதாவது வர்த்தகம்னா வியாபாரம், எல்லாமே சிறப்பாக அமையும், அமையணும். அப்படித்தான். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ஆன்மீகத்தில் கோயிலில் வேலை பார்க்கலாம், இல்லை ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கலாம். சம்பளம் வாங்காமல் ஒரு சிலர் பொறுப்பில் இருப்பாங்க, அவங்களுக்கும் சரி அற்புதமான நேரம். பத்திரிகைத்துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், மற்றபடி கணக்கு சம்பந்தப்பட்ட ஆடிட்டர், அதையும் தாண்டி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், பின்னால் இயக்குபவர்கள், அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ரெண்டாம், அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அரசு உத்தியோகத்தில் வேலை பார்த்தா கூட சரி, ரொம்ப உன்னதமாக இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சலுகைகள் எதிர்பார்த்து லோன் இல்லை மற்ற விஷயங்களுக்கு எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி சாதகமான ஒரு சூழல் இந்த அமைப்பு இந்த வாரம் இருக்கிறது. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார்.
தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார் குரு. சூப்பர். அப்போ பொருளாதார மேன்மை நிச்சயமாக, குடும்ப மேன்மை உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு, பண மழை பொழிய போகிறது என்று சொல்லலாம். சூப்பர். பணமழை பொழிய போகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அற்புதமான வாரம், சாதிக்கக்கூடிய நேரம். சூப்பர். அப்போ தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, குடும்பம் சந்தோஷமாக இருக்குது. அப்போ பணம் வரவு இருக்குன்னு சொன்னால் இப்போ செலவு இருக்கத்தானே இருக்கும். நாலாம் இடம் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வெளிநாட்டு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, வீடு வாங்க, காலிமனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு, ஏன்னா செவ்வாய் நாலாம் வீட்டையே பார்த்துடுறாரு அங்கேருந்து. அப்போ ஏதாவது ஒரு இடம் வாங்கிறது, வீடு கட்டுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டோ ஒரு இதுவோ சேல் டீடியோ கண்டிப்பாக பண்ணுவீங்க, சந்தோஷமாக பண்ணுவீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அற்புதமான நேரம். எல்லாத்த விட ஒரு முக்கியம், ஆறில் ராகு, அஷ்டலட்சுமி யோகம், குரு பார்வையில் இருக்குது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாட்டுக்கு உயர்கல்விக்காக போகணும், இல்லை உத்தியோகத்துக்காக போகணும், இல்லை சொந்த தொழிலுக்காக போகணும், எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். கண்டிப்பாக வெளிநாடு போகிறது நினச்சிருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் தாராளமாக கிளம்பலாம். அதற்கான ஏற்பாடுகள் நிச்சயமாக நடக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான நேரம், அற்புதமான காலம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, துவம்சம் பண்ணுவீங்க அவங்கள. கடன் சுமை இருக்காது. கடன் எல்லாம் புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏதாவது பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னா அந்த பஞ்சாயத்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இப்படி அற்புதமான நேரத்தை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. சனி பகவான் 7லிருந்து அவர் வக்கரமாக இருக்கார். அவர் யோக பாக்கியத்தை தரப்போகிறார். அதாவது 6ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை தருவார். அடுத்தது 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். தந்தைக்கு சிலருக்கு சில நேரங்களில் பிரச்சனைகள் வரலாம், இடர்பாடுகள், அவருடைய தேக ஆரோக்கிய பாதிப்பு இருக்கலாம். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள்.
10ஆம் இடம் ரொம்ப சூப்பருங்க. பத்திரிகை துறையாகட்டும், சினிமா துறையாகட்டும், மீடியா துறையாகட்டும், எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை வர்த்தகம் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும், புதன் அங்கே தான் இருக்கார். வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வியாபாரம் பண்ணலாம். அது கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக ரன் ஆகும், சக்ஸஸ் ஆகும், அற்புதமாக நடக்கும். 12 கூடிய சூரியன் கூட 11இல் இருக்கிறார். அரசாங்கத்தால் அனுகூலம். ஏதோ லோனுக்கு போய் நிற்கிறீங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகிடும். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். இப்பொழுது 12இல் கேது இருப்பது என்னது அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி ராசிநாதனுடைய நிலையும் 10ஆம் இடத்து அதிபதியினுடைய நிலையும் சூப்பராக இருக்கிறதால இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நம்பர் 1 பணமழை பொழிய போகிறது. சந்தோஷம் மிக்க ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். தொழில், உத்தியோகம், வர்த்தகம், வியாபாரம், அதான் வர்த்தகம் வியாபாரம் எல்லாம் ஒன்று தான். சூப்பராக அமையும், மேன்மையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்போ அதெல்லாம் நல்லா இருந்தால் வருமானம் நல்லா இருக்கும் போது குடும்ப சூழல் திருப்திகரமாக இருக்க போகுது. 7ஆம் இடம் அப்படின்னு சனி இருந்தாலும் அங்கே சனி வக்கரமாக தான் இருக்கார். அப்போது 2ஆம் இடத்தை குரு பார்க்க கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளுடைய மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. பரிகாரம் என்று சொன்னால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு, கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு இது வரைக்கும் பார்த்தீங்க. சூப்பரான ஒரு வாரங்க, அருமையான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு தருணம். பண மழை பொழிய போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் அளப்பரிய ஒரு சந்தோஷம். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் வேலையில் இருக்கிறவங்களுக்கு. பதவி இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அரசு இயந்திரத்தில் வேலை பார்க்குறவங்களும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களும் சரி, பத்திரிகை துறை, மீடியா துறை சொல்லவே வேண்டாம். சூப்பர், அற்புதத்திலும் அற்புதம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.